ஒரு நாள் ஒரு ஆங்கில அதிகாரி வரி வசூலிக்க குதிரை வண்டியில் வேகமாக வந்தார். வழியில் குதிரை பயந்து குதித்தது. அதன் காரணமாக வண்டி ஒரு பெரிய கல்லில் மோதிச் சிதறி விழுந்தது. ஆத்திரமடைந்த அதிகாரி வண்டிக்காரனை திட்டினார் மற்றும் அங்கு கூடிய மக்களை பார்த்து, இந்த கல்லை யார் நடப்பட்டது என்று கேட்டார். மக்கள், யாரும் நடவில்லை, இது தானாகவே முளைத்த கல் என்று சொன்னார்கள். அதிகாரி கோபமுடன், இந்த கல்லை பிடுங்கி தூர எறியுங்கள் என்று உத்தரவு விட்டார். ஆனால் எவ்வளவு முயன்றாலும் அது அசையவில்லை. அதன் அருகில் தோண்டியும் பார்த்தனர். அப்பொழுது திடீரென ஒரு நீரூற்று பெருகி ஓடத் தொடங்கியது. மக்கள் அதை பார்த்து பயபக்தியுடன் வணங்கினர். ஆனால் அதிகாரி அதை பொருட்படுத்தாமல் மீண்டும் தனது குதிரை மீது ஏறி புறப்பட்டார். சிறிது தூரம் சென்றவுடன் குதிரை திடீரென விழுந்து உயிரிழந்தது. அதனால் அதிகாரி அதிர்ச்சி அடைந்தார். தன்னையும் அறியாமல் அவர் திரும்பி வந்து அந்த கல்லை வணங்கினார். அன்றிலிருந்து மக்கள் அந்த கல்லை தானா வளர்ந்த மாரி என்று அழைத்து பூஜை செய்யத் தொடங்கினர்.